ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக சாமந்தி செடி வாங்கினா தனித்தனியாக பிரித்து நட்டுட்டிங்க. அதுக்கப்புறமா நம்ம சோர்ந்து போனால் என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேபிள் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு, அழகாக இருக்கு பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்கு. இது வந்து கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் பெருசு, பெரிய பாட்டிலில் தான் வச்சுருக்கேன். நிறைய பூ வந்துருக்கு பாருங்கள். பக்கத்தில் வந்து இது பதியம் பண்ண சாமந்தி செடியெல்லாம் வளருது. இப்போ நம்ம ஒரு சாமந்தி செடி வாங்கினா நீங்கள் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டீங்க, அந்த சமயத்தில் சோர்ந்து போயிடும், செடியும் டல் ஆகிடும். சில டைமில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், சில டைமில் டல் ஆகிடும். நீங்கள் அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நான் வெயிலில் தான் வச்சுருக்கிறேன், அப்படி சோகமாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஏன்னா சில செடிங்க வந்து நல்லாயிருக்கும், சில செடி டல்லாக ஆகிடும். அது போல் அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அது போல் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்க்கலாம். இது வந்து புது சாமந்தி செடி தான். இந்த செடி வந்து நான் வந்து பழைய மண்ணில் நட்டுட்டேன். இந்த மாடியில் பாச மண்ணெல்லாம் வரும்னு சொன்னேனே, அந்த மண்ணில் நட்டுட்டேன். கொஞ்சம் புது மண் பழைய மண் எல்லாம் சேர்த்துட்டு நட்டுட்டேன். இதில் கூட நல்லா வருது பாருங்கள், பாச மண்ணெல்லாம் கூட. அதாவது தரை பூசலைன்னா கொஞ்சம் மழை வர சமயங்களெல்லாம் கொஞ்சம் பிளாக் கலரில் ஆகிடும், தரை மண்ணெல்லாம் ஆகிடும். அது மண்ணாயிட்டு நம்ம பெருக்கி க்ளீன் பண்ணுவேன் நான். அந்த மண் போட்டேன். ஏன்னா அந்த மண்ணுலேயும் சாமந்தி செடி சூப்பராக வருது. அதனால் பெருக்கிட்டு க்ளீன் பண்ணி இதுக்குள்ளே போட்டு நட்டுட்டேன். ஆனால் நீங்கள் வந்து பழைய மண் இருந்தாலும் எடுத்துக்கலாம். பழைய மண், மணல், கம்போஸ்ட்டு இது போல் போட்டு நட்டுடலாம். நம்ம வெயிலில் வைக்கிற ஒரு புது செடி எடுத்து டூ டேஸ் நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தேர்ட் டே வந்து சன்லைட்டில் வச்சிடணும். இங்கே பாருங்கள், சோகமாக இருக்குது. வெயில் இருக்கிறதுனால நம்மளுக்கு சோகமாக இருக்குது. செடி எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா அது நடுவில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க பிளான்ட் எப்படி இருக்குது சாமந்தி செடின்ட்டு. அதுக்காக நான் சொல்கிறேன், நம்ம பார்த்தா கூட ஒன்றும் பயப்பட தேவையில்ல, இது அப்படியே விட்டுடலாம் வெயிலே. இப்போ இது போல் புது செடி வாங்கினா தனியாக பிரித்து வைக்கணும். இப்போ ரெண்டு செடி இருந்ததுன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாட்டில் சின்ன கப்பில் வந்து நட்டுடலாம். இது போல் வந்து வெயிலுக்காக சோகமாக இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் நிழலில் வைக்கும்போதே சோகமாக இருந்தது, இல்லை வெயிலில் இருந்து தண்ணி ஊற்றினா கூட சோகமாக இருக்குன்னா தண்ணி ஊற்றுறது நிறுத்திடணும். எப்படின்னா எப்போ நிறுத்தணும்னா இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து வெங்காயம் தோலெல்லாம் போட்டு, அதாவது லேசாக பள்ளம் தோண்டி வேர் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, எதுவும் செய்யாது. ஏன்னா அதுவும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா வேரில் போட்டால் ஏதாவது பாதிப்பாகும் செடிக்குன்னு சொல்லிட்டு லேசாக பள்ளம் தோண்டி வேர் பட்டு இருந்தாலும் பரவாயில்ல, வேர் தெரிஞ்சாலும் உள்ளே நீங்கள் வெங்காயத்தோல் போட்டு மண் மூடி வச்சிடணும். அப்போ வந்து செடி ஃப்ரெஷ்ஷாகிடும். நீங்கள் ஒரு அன்னைக்கு மட்டும் தண்ணி தெளித்து விடணும், அதுக்கப்புறம் தண்ணியே விடக்கூடாது, நிழல்ல வச்சிடணும் பிளான்ட்டு. வெயிலில் இருந்தாலும் பரவாயில்ல, வெயிலில் வைக்கிறதா இருந்தால் கூட வெயிலில் வச்சுக்கலாம் நீங்கள். அது போல் வந்து காப்பாற்றி கொண்டு வந்த இந்த பிளான்ட்டு கூட சோகமாக இருந்தது, காஞ்சிபுரம் மாதிரி. நான் வெங்காயத்தூள் பாருங்கள் உள்ளே இருக்குது வெங்காயத்தூள் கூட.
மேலே கூட ஒன்று ரெண்டு தெரிஞ்சு பாருங்கள். உள் பக்கம்தான் நான் வேரில் போட்டேன், மண் மூடி வச்சுட்டேன். இதில் வந்து சின்ன கிளை பாருங்க, உடஞ்சி போச்சு. அதனால நான் கொஞ்சம் கிள்ளி வச்சுருக்கேன். நல்லா இருக்கு பாருங்க. இது கூட எழும்பி வரும். சின்னதாக இருந்தாலும் இப்போ சின்ன நுனி கூட நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி இந்த மண்ணுக்குள்ளேயே கூட வச்சிடலாம், வரும். இப்போ கொஞ்சமாவது சாமந்தி செடிக்கு சன்லைட் இருக்கணும், வெயில், அப்போ தான் நல்லது. வெயிலே படலைன்னா செடி வளராது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். வாங்கின உடனே புது செடி வந்து நீங்கள் டூ டேஸ் நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தேர்ட் டே வந்து வெயிலில் வச்சிடணும். அப்போ தான் லீஃப் எல்லாம் கூட நல்லா வளரும். இல்லைன்னா வந்து மண் ஈரமாகவே இருக்கும், அப்படிலாம் இருக்கும். சன்லைட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு, வெயிலில் இருந்தால் தான் சாயிலில் காயும். ட்ரை ஆனவுடனே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே நிழலே வச்சுருந்தா ரொம்ப ஈரப்பதமாகவே இருக்கும். அப்புறம் திருப்பி நம்ம தண்ணி ஊற்றும் போது அதாவது வேர் பாதிப்பு வரும். அதுக்காக நான் சொல்கிறேன், ரூட் நல்லா இருக்கணும் சாமந்தி செடிக்குன்னா வெயிலில் வைக்கணும், அப்போ தான் நல்லது. இது போல் நீங்கள் ரூட்டில் வந்து கொஞ்சமாக பள்ளம் தோண்டி அந்த சாயிலுக்குள்ளேயே வெங்காயம் தோல் போட்டிங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிடும் பிளான்ட்டு. இது போல் நீங்கள் கிரிசாந்தமம் பிளான்ட் வாங்கினீங்கன்னா நட்டுட்டு நீங்கள் வெயிலில் வைங்க டூ டேஸ் கழிச்சு. அப்புறமா வந்து ஃபெர்டிலைசர் எப்போ கொடுக்கறதுன்னா, ஏற்கனவே காய்கறி வேஸ்ட்டு, வெங்காயம் தோல் அதெல்லாம் போட்டு சாயிலுக்குள்ளேயே நான் கலந்து வைக்கிற மாதிரி நீங்களும் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எருவே போட தேவையில்ல. அதாவது பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணி விட்டுக்கிட்டா போதும், நிறைய உள்ளேருந்து எழும்பி வரும். பூ பூக்கிற வரைக்கும் நீங்கள் மொட்டு போடுற வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இல்லை தளிர் நிறைய வரும்போது ஒன் மந்த்து கழித்து நீங்கள் கொடுக்கலாம். ஒன் மந்த்து கழித்து என்ன கொடுக்குறீங்கன்னா மோர் ஊற்றி விடலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி வந்து காய்கறி வேஸ்ட் வந்து வெஜிடபிள் வேஸ்ட் வந்து பச்சையாகவே காய்கறிகள்லாம் தோலெல்லாம் வந்து நம்ம சாயிலுக்குள்ளே வச்சுருக்குறோம் நடும்போது. அதுக்காக நான் மோர் மட்டுமே ஊற்றி விடணும்னு சொல்கிறேன். மொட்டு வச்சதுக்கப்புறமா வாழைப்பழம் தோல் தண்ணியில் கரைச்சி கொடுக்கணும். கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மோரில் வந்து வெல்லம் கலந்து கொடுக்கணும். அதாவது ஒரு பிளான்ட்டுக்கு கால் ஸ்பூன் அரை ஸ்பூனுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. இல்லைன்னா நீங்கள் அதிகமாக கொடுத்துட்டிங்கன்னா லீஃபெல்லாம் ரெட் கலரில் மாறிட்டு செடி வந்து நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போது மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இதில் ஏற்கனவே மொட்டு இருந்தது. ஏன்னா புது செடியில் நான் எல்லாமே கட் பண்ணி விட்டு திருப்பி மொட்டு வருது. ஏன்னா பூக்கிற ஸ்டேஜ் தானே அது, அதனால அந்த கிளைக்கு மொட்டு வருது. நம்ம இந்த சமயத்தில் செடி டல் ஆகுதுன்னு நான் வெங்காயம் தோல் வச்சிருந்தேன். இப்போ மொட்டும் கொஞ்சம் பெருசாகுது. மொட்டு பெருசாகும்போது நீங்கள் வாழைப்பழம் தோல் தண்ணி கொடுத்தா போதும். அதில் நாட்டு சர்க்கரை கலந்து பூ வந்து பெருசாகும். நீங்கள் போன் மீல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா போன் மீல் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. இந்த சின்ன சின்ன பாட்டுக்கெலாம் வந்து நீங்கள் ரெண்டு சிட்டிக்கு அளவுக்கு போடணும், அவ்வளோதான், அதிகமாக போடக்கூடாது. இது போலெல்லாம் சாமந்தி செடி சோர்ந்து போனால் இது போல் நான் சொன்ன போல் பராமரிச்சிங்கன்னா நல்லா வளரும். மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்கும். சாமந்தி செடி சூப்பராக வளரும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.